அப்பா அம்மாட்ட சொல்லுங்க. ஏதோ ஒன்றை காணோம், தொலைச்சிட்டேன், திருடிட்டேன், என்னவா இருந்தாலும் அப்பா அம்மாட்ட சொல்லி அப்பா அம்மா திட்டுறதை வாங்கிக்கோங்க, அடித்தாலும் வாங்கிக்கோங்க, அடுத்து நீங்கள் சரியாயிடுவீங்க.
ம்.
ஆனால் இதை சொல்லாதன்னு ஒருத்தர்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியக்கூடாது, இதை சொல்லாத அப்படின்னு ஒருத்தர்கிட்ட சொன்னால் வாழ்நாள் முழுக்க நீங்கள் அவருக்கு அடிமை.
ம். மறைக்கக்கூடாது. ம். ம்.
அப்போது விஜய் என்கிற அந்த நடிகர் உண்மையில் விசாரணைகளை எதிர்கொண்டு தன் மேலே தப்பு இருந்தால் அந்த தப்புக்குரிய பரிகாரத்தை தேடணும், தப்பு இல்லைன்னா அதை சட்டப்படி எதிர்கொண்டு வெளியில் வரணும். மாறாக இப்படியான தப்பிக்கும் முயற்சியில் போய் அவர் மாட்டியிருக்கிற இடம் இனி வாழ்நாள் முழுக்க அவர் வந்து அவர்கள் காட்டுகிற வழியில தான் நடக்கணுங்கிற ஒரு இடம்.
ம்.
ஆகையினால இது வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறத இனி அவங்களுக்கு காலம் சொல்லும்.
ம்.